முக்கிய குறிப்பு: இந்நிகழ்ச்சியில் வாழை பெண்ணை பற்றிய தெளிவான விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் எந்த ஒரு ஊடகங்களிலும் சொல்லாத ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் சொற்களை கையாண்டு காண்பிக்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை விளக்கவே தவிர ஆபாசத்தை வெளிப்படுத்த அல்ல. நேயர்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த காணொளியை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் மட்டும் இந்த காணொளியை பார்த்தால் போதாது, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். ஏனென்றால் இந்த வாழை பெண்ணின் தொகுப்பினை இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலும், ஏன் இதுவரை பலருக்கும் தெரியாத பல சூட்சும ரகசியங்களை இந்நிகழ்ச்சியில் நாங்கள் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் இந்நிகழ்ச்சி பலரையும் சென்றடையும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேகன் இன மக்கள் ஆண் பெண் சேர்க்கையில் கடவுளை காண்பதாக நினைத்து கொண்டிருந்தார்கள். காமத்தில் கடவுளை காண முடியாது, இந்த செயல் தவறு என்று உணர்த்தியவர்தான் இயேசு பிரான் ஆகும். இவருடைய கோட்பாடு பலருக்கும் பிடிக்காத காரணத்தினால் வெறுத்து ஒதுக்கி உள்ளார்கள். இயேசுவின் மரணத்திற்கு பின்பு ஆம், ஆணிற்கு வலது பக்கமும் பெண்ணிற்கு இடது பக்கத்தை மறைமுகமாக குறிப்பிடுகின்றார்கள். சிவன் சன்னதியில் விபூதியும் அதற்கு நேர்மாறாக இருக்கும் Amman சன்னதிகளில் குங்குமத்தையும் கொடுக்கிறார்கள். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இவை அனைத்தும் பொதுவானதாகும். நிமிடத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். இதையே சித்தர்கள் வலது நாசியில் மூச்சுக்காற்று வருகிறது என்றால் அதுக்கு நேர்மாறாக இருக்கும் இடது பக்கது என்று அர்த்தமாகும். இதை மறைமுகமாக சித்தர்கள் எப்படி உணர்த்துகிறார்கள் என்றால், ஐந்து யுகங்கள் நான்காயிரம் வருடங்கள் வாழ்ந்த அகத்தியர் முதல் போகர், திருமூலர் தொடங்கி பட்டினத்தார், அருணகிரிநாதர், மணிவாசகர், அப்பர், காரைக்கால் அம்மையார், ரமண மகரிஷி, யோகி ராம் சரத்குமார், சேஷாத்ரி சுவாமிகள் போன்றவர்கள் இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த சிவலிங்க தத்துவத்தின் மூன்றாம் பாகம். முதலாம் பாகத்தில் Valaipenn என்று ஆரம்பித்தீர்கள். ஆனால் இன்னும் சிவலிங்க தத்துவம் முடியவில்லையா என்று கேட்டீர்கள் என்றால் கோடிக்கணக்கில் தத்துவங்களை உள்ளடக்கியதுதான் சிவலிங்கம் ஆகும். இந்நிகழ்ச்சியில் பதினாறு வயதில் எமனை வென்ற மார்க்கண்டேயனின் உண்மையான விளக்கம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அரியும் சிவனும் ஒன்று, அதை அறியாதவர் வாயில் மண்ணு. அதற்கான உண்மையான விளக்கம் என்ன? லிங்கோத்பவர் தத்துவம் கோவிலில் எதற்கு வைத்துள்ளார்கள்? தன் உடம்பில் பாதி சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கொடுத்தார் என்று கூறுவார்கள் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்ன? கோவில்களில் விபூதி குங்குமம் கொடுக்க காரணம் என்ன? கோவில் சுவர்களில் வெள்ளை நிறம் சிவப்பு நிறம் எதற்காக வரையப்பட்டது? அதனுடைய நோக்கம் என்ன? உண்மையில் முருகன் என்பவர் யார்? விநாயகர், முருகன், சிவன், பார்வதி இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களா? மனிதர்களாகிய நமக்குத்தான் குடும்ப பந்தம் என்று ஒன்று உள்ளது. ஆனால் தெய்வங்களாகிய இவர்களுக்கு ஏன் இந்த குடும்ப பந்தம்? உங்கள் மனதிற்குள் இது போன்ற பல கேள்விகள் ஓடிக்கொண்டிருக்கும். இதற்கான விடையை அளிக்கும் வகையில் இந்நிகழ்ச்சி தொகுக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். கோவில்களில் சிவன் சன்னதியில் விபூதியும் Amman சன்னதியில் குங்குமமும் கொடுக்க காரணம் என்னவென்று பலரிடம் கேட்டோம் என்றால், இறந்த பிறகு மனிதனின் உடலை எரித்து விட்டால் அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை நினைவு ஊட்டத்தான் விபூதி என்று கூறுவார்கள். ஒரு சிலரோ வம்ச விருத்திக்காக உயிரணுவான விந்துவை நினைவு ஊட்டத்தான் விபூதி நிறம் என்று உதாரணத்தை கூறுவார்கள். குங்குமத்தை எதுக்கு கொடுக்கிறார்கள் என்று கேட்டோம் என்றால், பெண்ணின் கர்ப்பப்பையை மற்றும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் இரத்த போக்கை குறிப்பதாக சொல்வார்கள். ஏன் இவ்வாறு இவர்கள் கூறுகிறார்கள் என்றால், சிவலிங்க தத்துவத்தை தவறாக நினைத்து கொண்டிருப்பதால் தான். அனைத்திலும் காமம், காமத்தில் எப்படி கடவுளை அடைய முடியும் என்று சற்று நீங்களே யோசித்து பாருங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேகன் இன மக்கள் ஆண் பெண் சேர்க்கையில் கடவுளை காண்பதாக நினைத்து கொண்டிருந்தார்கள். காமத்தில் கடவுளை காண முடியாது, இந்த செயல் தவறு என்று உணர்த்தியவர்தான் இயேசு பிரான் ஆகும். இவருடைய கோட்பாடு பலருக்கும் பிடிக்காத காரணத்தினால் வெறுத்து ஒதுக்கி உள்ளார்கள். இயேசுவின் மரணத்திற்கு பின்பு கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் அந்த நாட்டை ஆண்ட பொழுது இந்த சட்ட திருத்தங்களை திருத்தி இறைவனை கோவிலில் மட்டும் காண முடியும் என்று மாற்றியுள்ளார். இது கூட பரவாயில்லை. ஆனால் ஆன்மீக பூமியான நம் நாட்டிலும் சிவலிங்கத்தை பற்றி இன்றும் தவறாக தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், ஒரு சில ஆன்மீக குருமார்களும் இந்த கருத்தை முன்வைத்து சிவலிங்கத்தின் தத்துவமே வம்சவிருத்தி என்று சொல்லிக் கொண்டிருப்பதுதான் வருத்தத்திலும் வருத்தமாகும். அப்படி தவறாக இருந்தால் ஐந்து யுகங்கள் நான்காயிரம் வருடங்கள் வாழ்ந்த அகத்தியர் முதல் போகர், திருமூலர் தொடங்கி பட்டினத்தார், அருணகிரிநாதர், மணிவாசகர், அப்பர், காரைக்கால் அம்மையார், ரமண மகரிஷி, யோகி ராம் சரத்குமார், சேஷாத்ரி சுவாமிகள் போன்றவர்கள் சிவலிங்கத்தை வணங்கி இருப்பார்களா என்று சற்று நீங்களே யோசித்து பாருங்கள். சரி, அதை பற்றி நாம் பேச வேண்டாம். கோவில்களில் எதற்காக விபூதியும் குங்குமத்தையும் கொடுக்கிறார்கள் என்பதை இப்பொழுது காண்போம். விபூதி என்பது சந்திரனையும் குங்குமம் என்பது சூரியனையும் மறைமுகமாக குறிப்பிடுகிறார்கள். எந்த நேரத்திலும் விபூதியை நீங்கள் கையில் எடுத்தால் அது குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதே போல் குளிர்ச்சியான காலத்திலும் குங்குமத்தை கையில் எடுத்தால் வெதுவெதுப்பாக தான் இருக்கும். இந்த சூட்சுமம் உங்களில் எத்தனை பேர் அறிந்திருப்பீர்கள்? தன் உடம்பில் பாதி பார்வதி தேவிக்கு கொடுத்ததாகவும் இதையே அர்த்தநாரீஸ்வரர் என்று பெயரிட்டு நாம் வணங்கி கொண்டு வருகின்றோம். இதில் ஒரு சூட்சுமத்தை சித்தர்கள் மறைமுகமாக வைத்துள்ளார்கள். என்னவென்றால், தன் உடம்பில் பாதியை பார்வதி தேவிக்கு சிவபெருமான் மட்டும் கொடுக்கவில்லை. மனிதர்களாகிய பிறந்த நாம் அனைவரும் பாதி ஆண் பாதி பெண் என்ற சூட்சுமத்தை உணர்த்ததான் சித்தர்கள் இந்த உருவத்தை கொடுத்து உதாரணத்தை சொல்லி இருக்கிறார்கள். இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? அது என்ன ஆண் பாதி பெண் பாதி என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். ஆம், ஆணிற்கு வலது பக்கமும் பெண்ணிற்கு இடது பக்கத்தை மறைமுகமாக குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஒருவருடைய வலது பக்கமானது சூரிய கலை, அதை ஆண் என்றும், இடது பக்கமானது சந்திரக்கலை, அதை பெண் என்றும் உணர்த்துகிறார்கள். அப்படியென்றால் நீங்களே உங்களை சோதித்து பார்க்கலாம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இவை அனைத்தும் பொதுவானதாகும். ஒருவருடைய வலது பக்கம் நாசியில் சூடான மூச்சு காற்றும் இடது பக்க நாசியில் குளிர்ச்சியான காற்றும் வந்து கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் சுமார் இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். இதையே சித்தர்கள் இடக்கலை பின்கலை என்று பெயர் வைத்துள்ளார்கள். வலது நாசியில் மூச்சு காற்று வருகிறது என்றால் அதுக்கு நேர்மாறாக இருக்கும் இடது பக்க மூளை வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இடது நாசியில் குளிர்ச்சியான காற்று வருகிறது என்றால் அதற்கு நேர்மாறாக இருக்கும் வலது பக்க மூளை வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தமாகும்.
இதை மறைமுகமாக சித்தர்கள் எப்படி உணர்த்துகிறார்கள் என்றால், சிவன் சன்னதியில் விபூதியும் அதற்கு நேர்மாறாக இருக்கும் Amman சன்னதிகளில் குங்குமத்தையும் கொடுக்கிறார்கள். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எக்ஸ் குறியீடு போன்று நாம் உணர வேண்டும். வெள்ளை நிற விபூதியானது சந்திரனையும் சிகப்பு நிற குங்குமமானது சூரியனையும் குறிப்பதாகும். சிவலிங்க தத்துவத்தின் முந்தைய நிகழ்ச்சிகளில் இதைத்தான் நாங்களும் மறைமுகமாக குறிப்பிட்டு இருப்போம். அதாவது காற்றை கொண்டுதான் நெருப்பை நாம் கையாண்டு கொண்டிருக்கிறோம். இதை பார்க்காதவர்கள் வீடியோக்கு கீழ் உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கொடுத்திருக்கிறோம், அதில் சென்று பாருங்கள். கை கால்கள் செயல் இழந்ததை பக்கவாதம் என்று கூறுவார்கள் அல்லவா? இந்த சூட்சுமத்தை வைத்துதான் மருத்துவர்கள் கூறுவார்கள். கைரேகை ஜோதிடர்களும் ஆண்களுக்கு வலது கை என்றும் பெண்களுக்கு இடது கை என்றும் தான் ஜோதிடம் பார்ப்பார்கள். சரி, மூச்சு காற்றுக்கும் சிவலிங்கத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று மீண்டும் ஒரு முறை நீங்கள் யோசிப்பீர்கள். சம்பந்தம் இருக்கின்றது. அது என்னவென்று பின்வரும் காணொளிகளில் விவரமாக தெரிவிக்கின்றோம். காரணம் மிகப்பெரிய சூட்சுமத்தை அடங்கியது. இந்த ஒரு நிகழ்ச்சியில் இதை பற்றி விவரமாக தெரிவிக்க நேரமில்லாத காரணத்தினால் அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் விவரமாக தெரிவிக்கின்றோம். கோவில் சுவர்களில் வெள்ளை நிற கோடும் சிகப்பு நிற கோடும் வரைந்து இருப்பார்கள். இதற்கும் காரணம் கேட்டோம் என்றால், சிகப்பு நிறம் பெண்ணின் கர்ப்பப்பை என்றும் வெள்ளை நிறம் ஆணின் உயிரணுவான விந்துவை குறிப்பதாக சொல்வார்கள். ஆரம்பத்தில் சொல்லியது போலவே அனைத்திலும் காமம் என்றால் கடவுளை எவ்வாறு நாம் காண முடியும்? வெள்ளை நிற கோடு சந்திரனையும் சிகப்பு நிற கோடு சூரியனையும் உணர்த்துகிறது. இதைத்தான் மறைமுகமாக சுவரில் எழுதி இருப்பார்கள் சிவ சிவா என்று. அப்படி என்றால் வாசி வாசி என்று மறைப்பொருள் அர்த்தமாகும். இதையே முந்தைய காணொளியில் விவரமாக நாங்கள் தெரிவித்திருப்போம். காற்றானது சந்திரனையும் நெருப்பானது சூரியனையும் மறைப்பொருளாக வைத்துத்தான் காற்றை கொண்டு நெருப்பை கையாளுவது என சிவலிங்க தத்துவத்தை சித்தர்கள் வணங்கியது மட்டுமல்லாமல் நமக்கும் அதை மறைமுகமாக உபதேசம் செய்து உள்ளார்கள். அரியும் சிவனும் ஒன்று, இது அறியாதவர் வாயில் மண்ணு என்று பலரும் சொல்லி நாம் அதை கேட்டிருப்போம். இதற்கான விளக்கம் என்னவென்று கேட்டோம் என்றால், ஹரி என்று சொல்லக்கூடிய பெருமாளும் சிவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானும் ஒன்றுதான் என்று விளக்கம் அளிப்பார்கள். இதுவும் ஒரு வகையில் பொருத்தமாக தான் உள்ளது. ஆயினும் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், அறியும் அப்படி என்றால் அறிந்தல், தெரிந்தல் போன்ற சொற்களை குறிப்பதாகும். எப்படி என்றால் சிவன் ஒன்று, அதாவது சிவா என்ற வார்த்தையை திருப்பினால் வாசி என்று வரும். வாசியால் மட்டுமே மரணம் என்பதே கிடையாது. இதை அறியாதவர்கள் வாயில் மண்ணு என்றால் வாசியை பற்றி தெரிந்து கொள்ளாமலே பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் என மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பெண்ணுக்குள் தொடங்கி மண்ணுக்குள்ளே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இதை உணர்த்தத்தான் முன்னோர்கள் நமக்கு இந்த வாக்கியத்தை கூறி மறைமுகமாக உணர்த்துகிறார்கள். சிவலிங்க தத்துவத்தின் முக்கிய கதை ஒன்றை இவ்விடத்தில் நாங்கள் கூற விரும்புகிறோம். அதாவது பதினாறு வயதில் மார்க்கண்டேயன் என்ற பட்டம் பெற்று இன்று வரை எவ்வாறு சிரஞ்சீவியாக இருக்க முடிகின்றது என்பதின் கதையின் உள்கருத்து என்ன என்பதை இப்போது காண்போம். மிருகண்ட முனிவர் மருத்துவவதி என்ற தம்பதியருக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. சிவபெருமானை மனமுருகி தொழ அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு மார்க்கண்டேயர் என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். மார்க்கண்டேயன் நீண்ட காலம் உயிர் வாழ மாட்டான், பதினாறு வயதில் அவன் இறந்து விடுவான் என்று கூறப்பட்டது. பெற்றோர் அழுதனர், புலம்பினர். விதியை யாராலும் வெல்ல முடியாது என்று மனம் சாந்தி அடைந்தாலும் பதினாறு வயதில் மார்க்கண்டேயர் இறந்து விடுவார் என நினைத்து வேதனைப்பட்டனர். மார்க்கண்டேயர் வளர்ந்தார். அவர் நாட்டமெல்லாம் சிவ பூஜையில்தான் இருந்தது. சிவபெருமானிடம் மார்க்கண்டேயன் பூரணமாக சரணாகதி அடைந்தான். தனது பதினாறாம் வயதில் சிவ பூஜையில் தன்னை மறந்து உட்கார்ந்து விடுகின்றார். அவரது உயிரை எடுக்க யம தூதர்கள் வருகின்றனர். ஆனால் மார்க்கண்டேயனிடம் நெருங்க முடியவில்லை. இறுதியில் யமதர்மனே எருமைக்கடா மீது வருகின்றார். உயிர் வாங்க பாச கயிற்றினை வீசுகின்றான். என்ன ஆச்சரியம்! உக்ரமூர்த்தியான சிவபெருமான் தோன்றி காலனை எட்டி உதைக்கின்றார். யமதர்மன் மூர்ச்சையாகி கீழே சாய்கின்றார். பூமாதேவியின் வேண்டுகோளுக்கிணங்க யமதர்மனை சிவபெருமான் மன்னித்து மூர்ச்சை தெளிய வைக்கின்றார். என்றும் பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக வாழ்க என யமதர்மன் மார்க்கண்டேயனை வாழ்த்தி சென்றதாக கதையை நாம் சிறுவயதில் கேள்விப்பட்டிருப்போம். இக்கதையின் முக்கிய சாராம்சம் என்னவென்றால், பதினாறு வயதிலேயே மார்க்கண்டேயன் வாசியோகம் முடித்துள்ளார். வாசியோகத்தை செய்தால் மரணம் கூட நெருங்காது. குண்டலினி சக்தியை துரியத்தில் நிற்க வைத்தால் என்றும் இளமையாக மற்றும் மரணம் இல்லா பெருவாழ்வு வாழ முடியும் என்பதே இக்கதையின் சூட்சமம் ஆகும். அதேபோல் வாசியை செய்ய வேண்டுமென்றால் தகுந்த குருமார்கள் அறிவுரைப்படிதான் செய்ய வேண்டும். மாறாக தவறாக செய்துவிட்டால் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். இதற்கு உதாரணம் விவேகானந்தரை கூறலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சரை குருவாக ஏற்று தானே முயற்சித்து வாசியை செய்து குண்டலினி சக்தியை துரியத்தில் நிறுத்திவிடலாம் என்று நினைத்ததின் விளைவாக குண்டலினி சக்தி துரியத்திற்கு செல்லாமல் பாதியிலேயே நின்றுள்ளது. மூச்சு பயிற்சியின் போது ஏதோ தவறு ஏற்பட்டுள்ளது என்று அவரே உணர்ந்துள்ளார். இதனால்தான் அவர் திடீரென மரணித்துள்ளார். இதற்காகத்தான் வாசியை குருவின் துணை கொண்டு செய்ய வேண்டும் என்று சித்தர்கள் உபதேசம் செய்து உள்ளார்கள். அடுத்த காணொளியில் முருகன் என்பவர் யார், விநாயகர் என்பவர் யார், எதற்காக நாம் இவர்களை வணங்கிக் கொண்டிருக்கிறோம், சிவன் பார்வதி முருகன் விநாயகர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களா, முருகனை நாம் அனைவராலும் காண முடியுமா, சித்தர்கள் ஏன் முருகனை போற்றி வணங்கினார்கள், லிங்கோற்பவர் தத்துவம் என்ன விளக்கத்தை நமக்கு அளிக்கின்றது போன்ற சுவாரஸ்யம் கலந்த ரகசியங்களோடு காணொளியாக வர இருக்கின்றது. பொறுமையாக காத்திருங்கள்.